அரசிக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சதை பார்த்துட்டு இருக்கிற சுகன்யா, இதுக்கு மேலே நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாது, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அரசிக்கிட்ட போய் பேசலான்ட்டு போகிறாங்க தயங்கி தயங்கி. அப்போ அங்கே மீனாவும் கவனிக்கிறாங்க, இவங்க ஏதோ அரசிக்கிட்ட போய் மனசை மாற்ற போகிறாங்கன்னு தோணுது, இப்போ தான் நிச்சயதார்த்தம் வேறு முடிஞ்சிருக்குது, ஏதாவது குட்டையை குழப்ப போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பார்த்துட்டே இருக்கிறாங்க. நம்மளாம் அரசிக்கு படிப்பு போயிருமேன்னு நினச்சிட்டு இருந்தால் இவங்க இப்படியே சும்மா விட்டோம்னா இவங்க ஏதாவது வேலை பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மீனா பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு சுகன்யா, சரி நம்ம அரசிக்கிட்ட போய் பேசுறதுக்கு சரியான சூழ்நிலை கிடையாது, குமரவேலுகிட்ட இதை பற்றி நம்ம போய் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரவேலை பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா குமரவேலு வெளில போயிட்டான், வீட்டுக்கு இல்லை, வீட்டில் இல்லை. சரி ஓகே நம்ம சக்திவேல் கிட்டாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அவங்களும் இல்லை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு திரும்ப மறுபடியும் வீட்டுக்கே வராங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே படபடப்பாக இருக்காங்க. சரி ஓகே ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரவேலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணோன்னா குமரவேலு ஃபோன் எடுக்கிறாங்க. எங்கடா போய் தொலைஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே வெளியில் பக்கத்தில் வேலையை வந்தால் என்னாச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னாச்சா, இங்கே தலையே போகிற மாதிரி ஆகிட்டு இருக்கு, நீ அங்கே என்ன தான் பண்ணிட்டு இருக்கிற, நீ உன்னை பார்த்து நேரில் பேசலான்னு பார்த்தா ஆளவே காணா அப்படின்னு சொல்லிட்டு படபடன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு, ஏன் இவ்வளோ ரொம்ப இதாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாமே தலை நம்ம கையை மீறி போயிரும் போல இருக்குது, இங்கே அரசிக்கு நிச்சயதார்த்தமே முடிஞ்சிருச்சு, நீ என்ன ஊர் சுற்றிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சா, என்ன சொல்கிறீங்க, காலையில் யாரோ வீட்டுக்கு வரோம் போவோம் இருந்தாங்க, சரி யாரோ தெரிஞ்சவங்க தான் வந்திருப்பாங்க போல இருக்கு நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இப்படியே நினச்சி தண்ணியில் போட்டு காய போட்டுட்டே உட்காந்துரு, இங்கே எல்லா வேலையும் போயிரும் போல இருக்குது, நம்ம நினச்ச பிளான்லாம் எதுவும் நடக்காது போல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நான் உடனடி வீட்டுக்கு நான் கிளம்பி வரேன், நீங்களும் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. கரெக்டாக அதை பேசிட்டு இருக்கிறதெல்லாம் கரெக்டாக பழனியும் கேட்டுறாங்க. பழனி பார்த்தோன்னே சுகன்யா அப்படி ரொம்ப ஷாக்காக பார்க்குறாங்க. என்னாச்சு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ தான் என்னமோ இன்ன வரைக்கும் ஃபோனில் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேனே, நான் ஆரம்பத்துலேருந்தே கேட்டேன், நீயும் அந்த குமரவேலோட சேர்ந்துக்கிட்டு அரசியோட வாழ்க்கையே ஏதாவது நீ பண்ண போறியா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா அதே போல் நடந்துருச்சு. இங்கே பாரு, இனிமேல் இந்த வீட்டில் நீ ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, போ நீ போய் அந்த வீட்டிலே இரு, இனிமேல் ஏதாவதுன்னா நீ சொல்லு, நான் அந்த வீட்டுக்கு நான் வரேன், இனிமேல் இந்த வீட்டுப்படி வாசலை முடிக்கவே கூடாது அரசிக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும், புரிஞ்சுதா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொன்ன உடனே நான் போயிடணுமா, அதெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அரசியோட வாழ்க்கையை நீ ஏதாவது பண்ணிட்டு தான் நீ அடுத்தது வேலை பார்ப்ப, அப்படித்தானே கங்கணம் கட்டிக்கிட்டு ஆடிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, ஏதாவது சத்தம் போட்டு ஏதாவது பேசிகிட்டு இருந்தீங்க இல்லை அன்றைக்கி மாதிரி ஏதாவது என் மேலே கை வச்சிங்கன்னா அப்புறம் நான் வீட்டில் நடக்கிறதே வேற பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அன்றைக்கி என் பேரை கெடுத்ததெல்லாம் பத்தலையா, இப்போ அடுத்தது என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கிற நீ என் பேரை கெடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான்லாம் ஒன்றும் பேரை கெடுக்கல, நான் வாட்டுக்கு சிவனே நீ என் வேலையை தானே பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவும் உன் வேலை, அரசியோட வாழ்க்கையே கெடுக்கிறது உன் வேலையா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் கரெக்டாக வெளியில் சவுண்டு கேட்குது. அப்போ மீனா ரூமை கிராஸ் பண்ணுறப்போ நடக்கிறதெல்லாம் காது கொடுத்து கேட்டுறாங்க. இதுன்னு இவங்க இந்த வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, இப்படி சித்தப்பா இவ்வளோ தூரம் கோவப்பட்டுட்டு இருக்கிறாரே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே போயிட்டு செந்தில்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் சித்தப்பா வர சொல்லி அவர்கிட்ட தனியாக பேசி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மாமாட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பழனிக்கு கால் பண்ணுறாங்க செந்தில். எங்கள் மாமா கொஞ்சம் வெளில வாங்க, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வரண்டா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு வெளில போகிறாங்க. அப்போ சுகன்யா, இதுக்கு மேலே நம்ம வீட்டில் இங்கே இருந்தோம்னா இவர் ஏதாவது உடறி வச்சிருவாரு, ஏதாவது பண்ணணும், அதுக்குள்ளே வந்து இந்த அரசியை எப்படியாவது அந்த குமரவேலை விட்டு கடத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அங்கே போகிறாங்க. இங்கே வந்து செந்தில்கிட்ட சொல்கிறாங்க நடந்த விஷயத்தில், ஏமாம்மா இப்படி பண்ணுறாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு, அதான்டா எனக்கு ஒன்றும் புரியல, நீ கூடிய சீக்கிரமாக சீக்கிரமாக அரசியை வந்து நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு அந்தளவுக்கு நல்லது. இவ ஏதாவது வேலை பார்த்துற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி மட்டும் ஏதாவது நடந்தால் அந்த குமரவேலை நான் சும்மா மட்டும் விட்டுற மாட்டேன் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா எனக்கு ரொம்ப மனசுக்கு சரியே இல்லைடா, ஏதோ வேலை பார்த்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பண்ணுறாங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறப்ப தான் ஊரே கூப்பிட்டு என்னைய கேரக்டருவே தப்பாக பேசி விட்டாங்க, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இப்போது நான் ஏதாவது சத்தம் போட்டேன்னா கண்டிப்பாக வேறு ஏதாவது பிளான் பண்ணி வெளியில் போய் என் மானத்தை வாங்குற மாதிரி ஏதாவது பண்ணுவா, அக்கா மாமா மூஞ்சியில் என்னால் முழிக்க முடியாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு மீனா சொல்கிறாங்க, இவங்க இந்த அளவுக்கு வந்து இறங்கி நடந்துட்டு இருக்கிறாங்களா, எதுக்கு இவங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மீனா, நான் உங்கள்கிட்ட பேசுகிறது நாங்கள் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து வெளியில் எதுவும் தெரிய வேண்டாம், இது நம்ம காதும் காதும் வச்ச மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் அரசி வெளியில் போகிறதெல்லாம் தனியாக யாரும் போக வேண்டாம், அண்ணாக்கள் நீங்கள் இத்தனை பேர் இருக்கீங்க, யாராவது கூப்பிட்டு போங்க, இல்லைன்னா வெளியில் கல்யாணம் முடிவு வரைக்கும் வெளில அனுப்ப வேண்டாம். நான் கூட அரசியோட வாழ்க்கையில் படிப்பு ரொம்ப முக்கியம்னு நினச்சேன், ஆனால் பார்த்தீங்கன்னா படிப்பை விட இப்போ இவ்வளோ வெளில விட்டால் கண்டிப்பாக குமரவேல் ஏதாவது பண்ணிடுவான் போல இருக்குது, எங்களவே கடத்தினவன் குமரவேல் இந்த அரசியை கடத்துறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அதனால் அரசியை நம்ம கண்ணும் கருத்துமா பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் கரெக்டாக கோமதியும் கட்டுறாங்க. என்னடா நடக்குது இங்கெல்லாம், இவ்வளோ பெரிய விஷயத்தை ஏதோ பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு என்ன முன்னாடியே சொன்னோம்னா நம்மளும் கொஞ்சம் உஷாராக இருந்துப்போம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கூட நிச்சயதார்த்தம் முடிகிறப்போ மனசே இல்லாமல் தான் சரி அரசியை நம்ம உடனுக்குடனே சீக்கிரம் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்கிறோமோ, படிப்பு வேறு போகுதேன்னு சொல்லி யோசிச்சுட்டே தான் நான் அது பண்ணேன். ஆனால் இப்போ தான் புரியுது எதுக்கு உங்கள் மாமா வந்து இப்படி சீக்கிரமாக வந்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணார் அப்படிங்கிற மாதிரி மீனாட்ட சொல்கிறாங்க. நானும் அப்படி தாங்க அத்தை யோசித்தேன், ஆனால் படிப்பு முக்கியம்தான், இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் கூட அவள் கரசில் கூட படிச்சுட்டு போகிறா, இல்லை அவங்க மாப்பிள்ளை வீட்டில் கூட துபாயில் கூட படிக்க வச்சுட்டு போகிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் நம்ம ஃபஸ்ட்டு அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா கரெக்டுன்னு எனக்கும் படுது அப்படிங்கிற மாதிரி மீனா பேசுகிறாங்க. இந்த அரசியை வீட்டை விழுந்து வெளில போகாமல் நம்ம பார்த்துக்கலாம், அதுக்கு மேலே என்ன பண்ணிடுறான் நானும் பார்த்துறேன், அந்த குமாரவேல் மட்டும் ஏதாவது பண்ணிட்டு பேசிக்கிறேன், ஏன்டா சுகன்யா ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா தான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுகன்யா இப்படி பண்ணதுக்கு நீ தான் ஏதாவது தப்பு பண்ணிட்டு நினச்சா அன்றைக்கி நானும் உங்கள் மாமா உன்னை திட்டிட்டோம் மன்னிச்சிடுடா அப்படிங்கிற மாதிரி பழனிக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அக்கா அதுக்கெல்லாம் அது எதுக்குக்கா, ஏதாவது நான் அன்றைக்கே நான் சொல்லியிருந்திருப்பேன், சரி அரசியோட வாழ்க்கை இதில் இருக்கேன்னு சொல்லிட்டு தான் எதுவுமே நான் பேசாமல் விட்டுட்டேன்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு பழனி.